பத்திரிகையாளர் என்ற பெயரில் திமுகவுக்கு ஆதரவான கருத்துக்களை தொடர்ச்சியாக முன்வைத்து வரும் செந்தில்வேலை விவாத நிகழ்ச்சி நேரலையில் வைத்தே முரசொலி கட்டுரை எழுத்துரியா என்றும் நீதான் முட்டாள் என்றும் சரமாரியாக கிழித்து உள்ளார் ஸ்ரீகாந்த் கணேஷ்.
உங்க நேரத்துல சொல்லுங்க, பதட்டப்படாதீங்க, உங்களுக்கு பாதிப்பு வராது.
நான் சொல்லுவேன் சார், பதட்டம்லாம் எனக்கு இல்ல, உங்களுக்கு ப- எனக்கு எனக்கு பத எனக்கு பிரச்சனை இல்ல சார்.
நீங்க திரும்பவும் எழுதலாம் திமுகவுக்காக முரசொலி கட்டுரைகள் நீங்க எழுதுங்க.
நான் எந்திரிப்பி கலைஞர் தொலைக்காட்சியில் வாய்ப்பு தேடி வேலைக்கு போகிறோம்.
ஏ பேசாதீங்க, எனக்கு வராது வராது, எனக்கு அவசியம் இல்லை.
நீங்களும் திருப்பி கலைஞர் அவசியம் இல்ல, தூக்கி எறியல, பொழைப்புக்காக போய் பாஜக ஜாக அடிச்சிட்டு இருக்கீங்க.
தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்கேன். உங்களால தூக்கி எறிஞ்சிட்டு வர முடியாது, உங்களால தூக்கி எறிஞ்சிட்டு வர முடியாது.
அமைதியா இருங்க சார்.
இன்னைக்கு உங்க முரசொலி ஆதரவு அவசியம்.
நிர்மலா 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 சீதா ஏன் ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
உங்க வாழ்வாதாரத்துக்கு முரசொலி ஆதாரம் அவசியம். அதுக்காக பேசுறீங்க.
யோ, நீ முட்டாள் மாதிரி பேசுறியா?
முட்டாளாட்டம் நீ பேசுறியா?
நீ முட்டாள் மாதிரி பேசுற, அறிவோட பேசியா?
நீ தான் முட்டாளு, காசுக்காக பேசுற நீ.
அறிவோட.
பத்திரிகையாளர் என்ற போர்வையில் முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவாகவும் எதிர்க்கட்சிகளுக்கு எதிராகவும் விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுவதே செந்தில்வேலின் வழக்கம். இருப்பினும் அனைத்து விவாத நிகழ்ச்சிகளிலும் திமுக ஆதரவாளர் என்று குறிப்பிடாமல் பத்திரிகையாளர் என்றே குறிப்பிட்டுக் கொள்வார். இதனை பலரும் கண்டித்து நீங்கள் அறிவாலயத்திற்கு வேலை செய்யும் கைக்கூலி, திமுக ஆதரவாளர் என விவாத நிகழ்ச்சியிலேயே செந்தில்வேலின் மூஞ்சில் அடித்தாற்போல் கூறியிருக்கிறார்கள். இந்நிலையில்தான் தற்போது பாஜகவை சேர்ந்த ஸ்ரீகாந்த் கணேஷிடம் செந்தில்வேல் வாங்கி கட்டியிருக்கிறார். நீங்கள் பதட்டப்படாதீர்கள், திமுகவுக்கு ஆதரவாக மீண்டும் முரசொலி கட்டுரை எழுதலாம் என ஸ்ரீகாந்த் கூற, செந்தில்வேலும் நீங்களும் கலைஞர் தொலைக்காட்சியில் வேலை செய்தவர்தானே, மீண்டும் சென்று வேலை செய்யுங்கள் என கூறினார். அதற்கு ஸ்ரீகாந்த் அவர்கள், நான் இந்த திமுகவே வேண்டாம் என்றுதான் தூக்கி போட்டுவிட்டு வந்துவிட்டேன், ஆனால் உங்களால் தூக்கி போட்டுவிட்டு வர முடியுமா என சரமாரியாக கேள்வி எழுப்பி செந்தில்வேல் திமுக ஆதரவாளர் தான் என அவரின் முகத்திரையை கிழித்து உள்ளார். குறிப்பாக ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளரான இடும்பாவனம் கார்த்திக் முன்பெல்லாம் பலரும் செந்தில்வேல் நடுநிலையான பத்திரிகையாளர் என்று கூறி வந்த நிலையில் முதல் முதலாக இவர் பத்திரிகையாளர் அல்ல, திமுகவின் சொம்பு என கூறியதோடு திமுகவின் அண்டாவே செந்தில்வேல்தான் என பேசி வந்தார். மேலும் செந்தில்வேலும் ஒரு மேடையில் பேசும்போது, ஆமாம், நான் திமுக சொம்பு என சொல்லிக் கொள்வதில் கவலைப்பட போவதில்லை, நான் திமுக சொம்புதான், சொம்பு என்று கூட சொல்ல முடியாது, நான் திமுக அண்டா என தற்பெருமை என்ற பெயரில் தன்னை தானே திமுக ஆதரவாளர் என்று வெளிப்படுத்தி இருந்தார். இந்நிலையில் தான் ஒவ்வொரு விவாத நிகழ்ச்சியிலும் இப்படி தொடர்ச்சியாக செந்தில்வேல் பத்திரிகையாளர் அல்ல, திமுகவின் ஆதரவாளர் என வாங்கி கட்டி கொண்டிருப்பதும் கவனிக்கத்தக்கது.